ஒரு ஆட்டு மந்தைய பிடிக்க போன ஒரு பெண் சிங்கம் அந்த நேரத்தில் தன்னுடைய குட்டியை ஈனிருச்சு. அது பலவீனமாக இருந்ததுனால குட்டியை திரும்பி எடுக்க முடியாமல் காட்டுக்குள்ளே போயிடுச்சு. இந்த சிங்கக்குட்டி ஆடுகளோட சேர்ந்து புல்லை தின்னுட்டு அதுங்கள மாதிரி மேமேன்னு கத்திட்டே இருந்தது. ஒரு நாள் காட்டு பக்கம் ஒரு பெரிய சிங்கம் கர்ஜித்தது. அதை கேட்டு இந்த ஆடுகள் எல்லாம் ஓடிருச்சு. இந்த சிங்கம் மட்டும் இருந்துச்சு. பெரிய சிங்கம் வந்து இந்த சிங்கக்குட்டியை பார்த்து நிலைமை என்னன்னு புரிஞ்சிருச்சு. அதை கூட்டிட்டு போய் ஒரு தெளிவான நீரோடையில தன்னுடைய முகத்தை பார்க்க வச்சுது. அதுக்கப்புறமா அதுக்கு கர்ஜிக்கிறதுக்கும் வேட்டையாடுறதுக்கும் சொல்லி கொடுத்துச்சு. அது கர்ஜிக்க துவங்கினோடனே தான் இந்த சிங்கக்குட்டிக்கு புரிஞ்சிச்சு, தான் ஒரு ஆட்டுக்குட்டியில சிங்கக்குட்டி அப்படின்னு. பல நேரத்தில் நாமும் இப்படி தான் இருக்கோம். நம்முடைய பலத்தையும் தாளந்தையும் திறமையும் நம்ம மறந்து அதை உள்ளேயே வச்சுக்கிறோம். அதை வெளியே கொண்டு வந்தால் நம்ம நிச்சயமாக ஜொலிப்போம்.